கரூரினுடைய லைட் ஹவுஸ் ரவுண்டானா இதுதான் அந்த ரவுண்டானா பகுதி. கரூரினுடைய அந்த ulavar santhai thidal. இப்போ ஒருவேளை விஜய் வந்து இந்த பகுதியில் இங்கே தான் அவருக்கு நிற்கிற மாதிரி இருந்திருக்கு அப்படின்னா ரோட் மட்டுமே இல்லை வந்து மக்கள் நிற்பது போன்ற ஒரு அமைப்புக்கான இடமா இருக்கு. கம்பேரேட்டிவ்லி அந்த ரவுண்டானா அது இல்லாம ulavar santhai இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த இடம்ன்றது நடிகர் விஜயினுடைய அந்த பேரணியில் ஏற்பட்ட அந்த ஒரு அசம்பாவித சம்பவத்திற்கு பிறகு ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமாக சொல்லப்படுது. அது என்னன்னா, தவெக தரப்பில் இருந்து நாங்கள் இரண்டு இடங்கள்ல பெர்மிஷன் கேட்டோம். அதுல ஒரு இடம் வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டானா, இன்னொன்று ulavar santhai பகுதி. ஆனால் இந்த இரண்டு இடங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அகாமடேட் பண்ற மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸு. ஆனால் அங்கே அனுமதி தர்றதுக்கு பதிலாக ரொம்ப குறுகலான பெரிய அளவில் மக்கள் நிற்க முடியாத வேலுசாமிபுரத்தில் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் ulavar santhai திடலும் பெரிய அளவில் மக்களை அங்கே வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே போகிறதுக்கான இடங்களாகத்தான் இருக்கிறதா, இல்லை அங்கே ஏன் போலீஸ் அனுமதி மறுத்துச்சு அப்படின்றத நம்ம ஃபேக்ட் செக் செய்யும் விதமாக இப்போ அந்த இடங்களுக்கு போயிருக்கோம். இப்போ அங்கே தான் நம்ம இருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு கீழே குதிச்சா என்ன ஆகும்? ஸோ இப்போ நாம இருக்கிறது வந்து கரூரினுடைய லைட் ஹவுஸ் ரவுண்டானா. இதுதான் அந்த ரவுண்டானா பகுதி. அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு இந்த பக்கமாக இருக்கிறது. karur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ஸஸ்லாம் இந்த வழியாகத்தான் வருது. இந்த பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், கும்பகோணம் இப்படி போகக்கூடிய பஸ்ஸு, அப்புறம் தாந்தோன்றி மலை போகக்கூடிய பஸ்ஸும் இந்த வழியாகத்தான் வருது. ஸோ இந்த இடத்துல நடுவில் ஒரு காந்தி சிலை வந்து இருக்கிறது. இதுதான் அந்த ரவுண்டானாவாக அந்த காந்தி சிலையை மையப்படுத்தி தான் அந்த ரவுண்டானான்றது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரவுண்டானால ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். இங்கே ஒரு பாரத் பெட்ரோலியமோட பெட்ரோல் பங்க் வந்து இருக்கிறது. ஸோ இந்த பெட்ரோல் பங்க் வந்து இந்த ரவுண்டானாலேருந்து அக்சஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருந்து இப்படி அக்சஸ் பண்ணி போகிறது மாதிரியான ஒரு பெட்ரோல் பங்க் வந்து இங்கே இருக்கிறது. மற்றபடி ஒரு நான்கு ரோடு இந்த ரவுண்டானவர் ஒரு நாலு ரோடு இங்கேருந்து இணைக்கிற மாதிரியான நான்கு ரோட்ஸ் வந்து இருக்கிறது. அதில் கொஞ்சம் பெரிய ரோடு அப்படின்னு பார்த்தோன்னா அமராவதி பாலம் போவதற்கான ஒரு ரோடு, அதுதான் வந்து இந்த ரவுண்டானால பெரிய ரோடு. ஸோ ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல இந்த இடம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதாவது ரவுண்டானாலே இந்த இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது. ஸோ நாலு பக்கமும் ரோடு இப்படி இருக்கிறதுனால இந்த இடத்துல விஜய் எங்கேயாவது வந்து நின்னாருன்னா மக்களை வந்து அதிக அளவில் அகாமடேட் பண்ண முடியும். ஏன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றதுனால அகாமடேட் பண்ண முடியும்னு சொல்லி தான் தவெக நினைச்சு இந்த இடத்த கேட்டிருக்கலாம். ஆனால் இதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. அதில் ஃபர்ஸ்ட் சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்க இந்த இடத்துல இந்த இடம் அமராவதி பாலத்துக்கு போகக்கூடிய இந்த இடத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா இருக்கிறது. அதை தாண்டி மற்ற ரெண்டு இடமுமே கீழே விழுந்துறதுக்கான வாய்ப்புகள் உள்ள இடம். அதாவது பாலமாக இருக்கிறதுனால ரெண்டு இடமுமே கீழ்ப்பகுதிகளில் விழுந்துறதுக்கு இல்லை குதிச்சாங்கன்னா ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுற அளவுக்கான இடங்களாகத்தான் இந்த பகுதி ரெண்டு இடமும் இருக்கு. அதோட அதிமுகவினுடைய முக்கியமான மூன்று அதிமுகவோட முக்கியமான மூன்று தலைவர்கள் அண்ணா, ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவங்களோட மூன்று சிலைகள் இங்க இருக்கு. ஒரு கொடிக்கம்பமும் இங்க இருக்கு. ஒருவேளை இந்த நிகழ்வினப்போ ஏதாவது சேதம் ஏற்பட்டுச்சுன்னா அதுவே பெரிய சிக்கலாக கட்சிகளிடையே மோதலாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து நோட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம். அடுத்தது பெட்ரோல் பங்க். இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் பெட்ரோல் பங்க். ஸோ பெட்ரோல் பங்க்ல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம பேசிக்காக பார்த்தோம்னா, ஒரு முக்கியமான ஒரு ஜங்ஷன் கூடிய பெட்ரோல் பங்க். அப்போ நிறைய வண்டிகள் வந்துட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் பெட்ரோல் பங்க்ல ஏதாவது அசம்பாவிதங்கள் ரொம்ப ஈஸியாக ஏற்பட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்குது. ஸோ ரவுண்டானாலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த அமராவதி பாலம்ன்றது வந்து இருக்குது. அதாவது அமராவதி பாலத்தினுடைய மையப்பகுதின்னு நூறு மீட்டர்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ இங்கே பாருங்க, நம்ம இங்கே நிற்கிறோம். இதுக்கு கீழே குதிச்சா என்ன ஆகும்? ஃபுல்லாக விழுந்தா மிகப்பெரிய சேதம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம மீட்டிங்ஸ்லேயே பார்த்தோம் எவ்வளவு பேர் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றத. ஸோ இந்த மாதிரி பகுதியில் நடத்தியிருந்தா இது மாதிரி ஆற்றுக்குள்ள அமராவதி ஆறு பாருங்க, இங்கே தான் இருக்குது அமராவதி ஆறு, ரைட் சைடில் லெஃப்ட் சைட்லன்னு. ஸோ இந்த பகுதிகளில் குதிச்சிடுறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்குது. ஏன்னா அவ்வளவு மக்கள் வந்து தான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஒரு விஷயமும் இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கிறது. அதோட ரெண்டு மூணு ஹோர்டிங்ஸ் இங்கேருந்து பாருங்க, இந்த விளம்பர பலகைகள் பாருங்க, இதுவுமே இந்த ஆற்றுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ விஜய் ஒருவேளை அங்கே நின்னாருன்னா இதில் ஏறி பார்ப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ அது ஒருவேளை வந்து ஸ்ட்ராங்காக இல்லை உடஞ்சிச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற கன்சர்ன்ஸும் போலீஸ் கிட்ட இருந்திருக்கிறது. ஸோ அதனால தான் குறிப்பாக இந்த ரவுண்டானா பகுதி வேண்டாம் அப்படின்றத போலீஸ் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம வந்து உழவர் திடலை பார்த்துடலாம். உழவர் சந்தை திடலை அங்கே என்ன மாதிரியான சூழல் இருக்குது, அங்கே தவெக சொல்வது போல அதிகமான நபர்களை வந்து அகாமடேட் பண்ண முடியுமா, அது குறுகலா இல்லையான்றதையும் போய் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இப்போ நாம் வந்திருக்க இடம்ன்றது கரூருடைய அந்த உழவர் சந்தை திடல். இங்கே தான் தவெக வந்து இரண்டாவதாக இடம் கேட்டாங்க. அந்த கரூருடைய அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானால இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஐநூறு மீட்டரில் தான் இந்த இடம்ன்றது இருக்கிறது. இது ஒரு ஒரு இருபது அடி ரோடு. இதுதான் அந்த பகுதியில் ஒரு முக்கியமான ரோடு. இதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த உழவர் சந்தைக்கான அந்த இடம்ன்றது மொத்தமாக ஒரு நூறு அடிக்கு இந்த இடம்ன்றது இந்த பக்கம் ஒரு நூறு அடி, இந்த பக்கம் ஒரு நூறு அடி அப்படின்ற அந்த பரப்பளவு இருக்குது. அப்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா ரோடு தான் போகுது. ஸோ இந்த உழவர் சந்தை ரோடு எங்கே இருக்குது அப்படின்னா karur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி அந்த பேருந்துகள்லாம் போகக்கூடிய ஒரு முக்கியமான ரோடாக இருக்கிறது. ஜிஹெச்சுக்கும் இந்த வழியாக தான் போகணும் அப்படின்றதும் மறுபடியும் முக்கியமான ஒரு விஷயம். karur ரவுண்டானாவுக்கும் இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் இந்த போக்குவரத்து அப்படின்றது வித்தியாசம் இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரியான வண்டிகள் போகக்கூடிய இடமாகத்தான் இருக்கிறது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்த சுற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாமே இந்த மாதிரியான கட்டிடங்கள், வணிக வளாகங்கள் அது மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான். இந்த இடத்த தவிர மற்ற எதுவுமே, இது மட்டும்தான் ரொம்ப பெரிய இடம். மற்ற எல்லாமே ரோடு சைடு தான். இப்போ ஒருவேளை விஜய் வந்து இந்த பகுதியில் இங்கே தான் அவருக்கு நிற்கிற மாதிரி இருந்திருக்கு அப்படின்னா ஃபுல்லாகவே க்ரௌடு இருந்திருக்கும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒருவேளை ஆம்புலன்ஸ் இருந்தாலும் போகிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது குறைவாக இருக்கக்கூடிய இடமாகத்தான் இந்த இடத்த பார்க்கும்போது நமக்கு தெரியுது. கம்பேரிட்டிவ்லி ரவுண்டானாவை கம்பேர் பண்ணுறப்போ இந்த ஒரு ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பேஸாக இருக்குது. ஆனால் மற்ற இடம் அப்படின்றது அவ்வளோ பெரிய ஸ்பேஸாக இல்லை. இதுக்குள்ளே அங்கேருந்த பப்ளிக் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா ரொம்ப டென்ஸ்டாக ரொம்ப அதிகமான நபர்கள் வந்து ஒரு குட்டி இடத்துல கூடுற மாதிரியான இடமாகத்தான் இந்த உழவர் சந்தைன்றது இருந்திருக்கும். ஸோ சுற்றியே நான் காட்டுறேன், உங்களுக்கு இங்கே பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன இடமாகத்தான் இது இருக்கிறது. நிறைய பேர் அகாமடேட் பண்ண முடியும். இது வந்து வேலுச்சாமிபுரத்தோட ரொம்ப குறுகலான சிக்கலான இடம்லாம் சொன்னாங்க. ஆனால் அப்படி வந்து சொன்னாங்க. ஸோ அதுதான் உண்மையாகத்தான் இருக்கிறது. வேலுச்சாமிபுரத்தை விட ரொம்ப சின்ன பகுதியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு இடம் சற்று அகலமாக இருக்கிறதுனால மேபி இது வந்து அவங்களுக்கு பார்வைக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இங்கே பக்கத்துலேயே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உழவர் சந்தைக்கு அருகாமையிலே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. இந்த பகுதிகளெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூன்று மருத்துவமனைகள் கொஞ்சம் அப்படி போனால் அங்கெல்லாம் இருக்கிறது. ஸோ அதனால் இந்த டிரான்ஸ்ஃபார்மரை கருத்தில் கொண்டு உழவர் சந்தையில் ரோடு மெயினாக வந்து போக்குவரத்துக்கு போகக்கூடிய ரோடு அப்படின்றத கன்சிடர் பண்ணி தான் இந்த இடத்தையும் காவல்துறை வந்து அனுமதி மறுத்ததாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மக்கள்கிட்ட விசாரிக்கும் பொழுது இங்கேயும் கூட்டம் நடந்திருக்கிறது. அதிமுக திமுகலாம் ஒரு சின்ன சின்ன கூட்டங்கள் இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் விஜய்க்கு மாதிரியான பெரிய கூட்டங்களுக்கான இடமாக இது இல்லை. அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து இருந்துச்சுன்னா இந்த இடம் கொள்ளாது அப்படின்றது மக்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்த பொழுது என்னென்னா கம்பேரிட்டிவ்லி அந்த ரவுண்டானாவை கம்பேர் பண்ணுறப்போ இது இன்னும் கொஞ்சம் சின்ன இடமா தான் இருக்கிறது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேலுச்சாமிபுரம். அது எப்படி இருக்குது, இந்த ரெண்டு இடத்த கம்பேர் பண்ணுறப்போ அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஸோ நான் இப்போ வந்து வேலுச்சாமிபுரம் போவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய karur Vysya bank head office மாதிரி நின்றுட்டு இருக்கேன். இந்த இடம் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா கரூர்லேருந்து ஈரோடு போகக்கூடிய ரோடு, அதில் ஆரம்பத்தில் இந்த இடம் இருக்குது. ஸோ இங்கே உள்ள இந்த ரோடு அப்படின்றது சுமார் ஒரு முப்பது அடி ரோடாக இது இருக்கிறது. ஆனால் இந்த ரோடு வேலுச்சாமிபுரம் என்றாகும் பொழுது ஒரு ஐம்பது அடி ரோடாக அதை கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஆனால் கன்வெர்ட் பண்ணுறதுல ஒரு மீடியன் வந்து இடையில மாட்டிக்கிறது. அதாவது இந்த பக்கம் ஒரு ரெண்டு வாகனங்கள், ரெண்டு காரு இல்லை ஒரு லாரி அந்த மாதிரி போகலாம். அப்படியே பேரலாக அந்த பக்கமும் ரெண்டு லாரி இல்லை கார் வந்து ஈக்குவல் டைமில் எந்த சிக்கலும் இல்லாமல் போகலாம். ஸோ ஒரு ஐம்பது அடி ரோடாக அந்த ரோடு வந்து இருக்குது. இந்த ரோட்டில் இன்னொரு சிக்கல் என்ன, இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரோட்டில் வந்து நம்ம பார்க்குறது பக்கத்தில் ஒரு நடைபாதையும் அமைக்கிறாங்க. அந்த நடைபாதைன்றது முழுக்க முழுக்க அந்த நடைபாதையில் ஏதாவது சீவேஜ் வாட்டர் போகிற மாதிரியான அந்த ஃபெசிலிட்டிஸும் அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வேலுசாமிபுரம் போகிற ரோடு ரொம்ப சின்ன ரோடு அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது ஆனால் உண்மையாக இல்லை. இந்த ரோடு ஆக்சுவலி கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஒரு ஐம்பது ரோட்டில் ஒரு மீடியன் மட்டும்தான் அங்கே சிக்கலே. அந்த மீடியன் இல்லைன்னா இன்னுமே பெருசாக அது தெரியும். ஆனால் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது அடி ரோடாகத்தான் இருக்கிறது. இது நம்ம ரவுண்டானால பார்த்தோம்ல, அதே மாதிரியான ஒரு ஈக்குவலான ஒரு ரோடாகத்தான் இருக்கிறது. ஸோ வேலுச்சாமிபுரத்துக்கு உள்ளே போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம வேலுச்சாமிபுரம் வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து விஜய் வந்து அந்த அன்றைக்கு அந்த எலெக்ஷன் ரோட் ஷோ பண்ண அன்னைக்கு நின்று பேசிய இடம். ஸோ இப்போ இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட், அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட், ஒரு ஐம்பது ஃபீட்டு வந்து இந்த ரோட் மட்டுமே இல்லை வந்து மக்கள் நிற்பது போன்ற ஒரு அமைப்புக்கான இடமா இருக்குது. இது இல்லாமல் பக்கத்தில் கடைகள் இருக்குது, அங்கே ஸ்பேஸும் கொஞ்சம் இருக்குது. சில இடங்களில் வந்து கூரை போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. பட் ஆனாலும் மக்கள் நிற்கலாம், அந்த அளவுக்கான ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல இருந்து குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு அடிக்கு இந்த ஒரு பக்கம் வந்து இருக்குது. அந்த பக்கம் அவ்வளவு ஸ்பேஸ் இல்லாட்டினா கூட ஓரளவுக்கு ரோட்ல இருந்து ஒரு பத்து அடி வரைக்கும் மக்கள் நிற்கலாம் அப்படின்ற மாதிரியாக இருக்குது. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா அன்றைக்கு மக்கள் நிற்கக்கூடிய இடம் அப்படின்றது சுமார் அறுபது அடி வரைக்குமே ரெண்டு பக்கமும் சேர்த்து பார்த்தோம்னா அறுபது அடிக்கு இப்படி நிற்கலாம், இப்படி இந்த மாதிரி நிற்கலாம். அறுபது அடி இப்படி, அறுபது அடின்றது இந்த அகலம். நீளம் வந்து அட்லீஸ்ட் அவங்க வந்து நம்ம ஈரோடு அந்த ரோடு பார்த்தோம் இல்லையா, அங்கேருந்து இங்கே வரைக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்துக்கு நிற்பது போன்ற இடமாகத்தான் இது இருக்கிறது. ஆனால் இடையில மீடியன் மட்டும்தான் இங்க இருந்த மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஸோ கம்பேரேட்டிவ்லி அந்த ரவுண்டானா அது இல்லாமல் உழவர் சந்தை, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த இடம்ன்றது கொஞ்சம் கூடுதலான இடமா இருக்கு. ஆனால் இந்த மூன்று இடங்களுமே சோஃபார் நம்ம பார்த்த மூன்று இடங்களுமே ஒரு ரோட் ஷோ பண்றதுக்கு தகுதியான இடமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மூன்று இடத்துலையுமே ஏதோ ஒரு வகையில போக்குவரத்து பாதிப்புன்றது இருக்கும், ஏதோ ஒரு வகையில வந்து மக்கள் நெரிசலாக கூட முடியாது, ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இங்க இருந்து கூட்டிட்டு போகவும் முடியாது. ஸோ மூணு லொக்கேஷனுமே ஒரு தகுதியற்ற இடமாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனாலும் அரசியல் கட்சிகள் தங்களுடைய கூட்டம் நடத்தணும் அப்படின்னு முடிவெடுக்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்தை கொடுப்பதற்கு காவல்துறைக்கு ஒரு வழி இல்லாம போயிடுது. அப்படிதான் வந்து இந்த இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா சோஃபார் மூன்று இடத்தையும் கம்பேர் பண்றப்போ இது குறுகலான இடம் கிடையாது, நெரிசலான இடம் கிடையாது. ஆனா ஒரே பிரச்சனை, இந்த ரோட்ல ரெண்டு பக்கமும் பைக்ஸை நிப்பாட்டிருக்காங்க. அதாவது வந்த மக்கள் இந்த ரெண்டு பக்கமும் பைக்கை நிப்பாட்டுறாங்க. அப்படி நிப்பாட்டும் பொழுது இந்த இடம்ன்றது குறைஞ்சிருது. அதாவது இந்த அறுபது அடி அப்படின்றது குறைஞ்சு ரோடு மட்டும்தான்றது மாதிரி மாறிடுது. அப்புறம் விஜய் வரும்பொழுது இங்க அவரோட அந்த பெரிய கேரவேன் வருது. அப்போ அந்த கேரவேன் அது இல்லாம ஒரு மூணு ரேஞ்ச் ரோவர்னு ஒரு வாகனத்தை கொண்டு வராங்க. அப்ப அது வரும்பொழுது இன்னும் அந்த இடம்ன்றது சுருங்குது. ஸோ அப்படி சுருங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா இவங்க பாதுகாப்புக்காக ஆம்புலன்ஸ் ஆப்போசிட் சைடு இருக்கும் பொழுது இன்னமும் நெரிசல் ஏற்படுது. அப்போ இந்த இந்த ரோட்ல, அதாவது இந்த இருபத்தஞ்சு அடி ரோட்ல விஜயோட கேரவேன் மட்டுமே ஒரு இடத்துல வரும் பொழுது ஒரு நூற்றம்பது பேர்ல இருந்து இரநூறு பேர் இவருடைய இடத்த வந்து அந்த கேரவேன் மட்டுமே பிடிச்சிட்டா என்ன ஆகும்? அந்த நெரிசல் இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படிதான் அன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. ஆனால் கம்பேரிட்டிவ்லி மூணு இடத்தையும் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போய் விசிட் பண்ணி பார்த்ததுல வேலுச்சாமிபுரம் ஒன்றும் அவ்வளவு மோசமான இடமாக இல்லை. ஓரளவுக்கு ஒரு ரோட் ஷோ பண்ணுறதுக்கான இடம்தான். ஆனால் இங்கே நடந்த பல்வேறு விஷயங்கள், மக்களுடைய அதிக அளவில் மக்கள் வந்தது அப்படின்றது தான் இந்த ஒரு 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 துரதிருஷ்டவசமான சம்பவத்துக்கு காரணமாக மாறி இருக்கிறது. உடைய மற்றபடி அதில் வேற இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு பார்க்குறேன். ஆனால் கம்பேரேட்டிவ்லி நம்ம ஃபேக்ட் செக் பண்ணதில் மூணு இடத்துக்கும் போய் பண்ணதில் இது வந்து குறுகலான, இல்லை வந்து பண்ணவே முடியாத, இல்லை அவங்க கேட்ட ரெண்டு இடத்தை விட ரொம்ப மோசமான இடமாக தெரியலை. ஆனால் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்று இடமுமே பார்த்தோம்னா ஓரளவுக்கு டவுனுக்குள்ள இல்லை வந்து மக்கள் வரக்கூடிய இடமாக இருக்கிறது. மக்கள் அதிக அளவில் வந்து போகக்கூடிய ரோட்ஸில், ப பஸ்லாம் அடிக்கடி போகிற ஒரு ரோட்ஸில் இது மாதிரி ரோட் ஷோ நடத்துறது முதல்ல வந்து தப்பு. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டி, எந்த கட்சியாக இருக்கட்டும். ஆனால் இது மாதிரி ஒரு சாலையை ஆக்குப்பை பண்ணி ரோட் ஷோ பண்ணுறது அவசியமான அவங்க வந்து உணரணும். அப்போ தான் வந்து அது சரியாகும். இதற்கு பதிலாக இங்கே இருக்க மக்களே சஜஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு எம்டி கிரவுண்டுக்கு தயவு செய்து போங்க, ஒரு பெரிய வெளிக்கு போங்க, அங்கே போயிட்டு பண்ணுங்க, அங்கே போனால் யார் உங்களை கேட்க போகிறா அப்படின்றாங்க. இந்த ரோட் ஷோ கான்செப்டை எப்படி வந்து தடை விதித்து நிறுத்துறது அப்படின்றத அரசு யோசிக்கணுன்றதும் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.